ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எனவே அந்த ராசிக்கான பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே நண்பர்களுக்கு தயங்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் ராகு பகவானும், இன்றைய தினம் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 9ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். 8ஆம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து சில சுபகாரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய யோகம் இருக்குதுங்க. உங்களது இல்லத்திலும் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நேரங்க. திருமணம் செய்வதற்கான நல்ல தருணங்கள் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் திருமண வயதினராக இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடைபெறும், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் யார் திருமண வயதில் இருக்காங்களோ அவங்களுக்கான திருமண முயற்சிகள் எல்லாம் இப்போ சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பக்கத்துல யார் இருந்தாலும் சரி, நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரையும் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வகையில திடீர்னு சில செலவுகள் மட்டும் ஏற்படலாங்க. ஆனால் பிசினஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தன லாபங்கள் பிசினஸ்ல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே மனமகிழ்ச்சியான நாளாக, லாபகரமான நாளாக பிசினஸ் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். மாணவர்களுக்கு சிறப்பான நாளுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரகசியங்களை ரொம்ப சீக்கிரட்டாக வைக்க வேண்டியது அவசியம். அது யார்கிட்டையும் நீங்கள் இன்றைய தினம் எந்த சூழ்நிலையிலும் உங்களது ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வெளியில கொஞ்சம் அவுட்டிங் போகிறது உங்களுக்கு முழு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க முதலீடுகள் செய்யும் பொழுது பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. சரியான நேரத்தில் முதலீடுகள் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதை வித்ட்ரா பண்றதும் ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தையில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க.
உங்க மனம் கவர்ந்த காதலருடனான அன்பானது எப்பொழுதும் முடியாத ஒரு ஆறு போல நீடித்து காணப்படக்கூடிய ஒரு காதல் பேரின்பம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் களிப்புறும் வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தர காத்திருக்குங்க. தனிமையில நேரத்தை செலவிடுறது நல்லதுதான். ஆனா மனசுல சில தேவையில்லாத சிந்தனைகள் தனிமையில இருக்கும்போது வரக்கூடாது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படுங்க. பழைய சோர்வான நினைவுகளை இன்றைய தினம் நினைவு கூறுவதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நினைத்து அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அனுபவத்தை பற்றி மற்றவர்களிடம் நீங்கள் பேசுவது நல்லது. மக்களிடமிருந்து நீங்கள் நிறைய விஷயங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ள முடியும். அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் உங்களது அனுபவங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தினம் இனிமையான ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ஒரு நல்ல சர்ப்ரைஸ் உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. உங்க செயல்பாடுகளை ஒரு சோர்வு இது வரைக்கும் இருந்து வந்திருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி ஒரு புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது இன்னைக்கு காப்பாத்துங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கு உண்டான மதிப்பு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புது டெக்னிக்கை வியாபாரிகள் இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல புகுத்தக்கூடிய யோகம் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆதாயமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. தொலைந்து போனதாக நீங்கள் நினைத்த பொருள் இன்றைய தினம் திரும்ப கிடைக்குங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளை இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல ஒரு அங்கீகாரம் உங்க திறமைக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. நல்ல ஒரு புத்துணர்வான நாளாக உங்க உடல்நிலை இன்றைய தினம் சிறப்பாக அமையும். எனவே அனைத்து விதமான நல்ல நிலைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. எந்த விதமான குடும்ப சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஒற்றுமையாக செயல்பட முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக கிரீன் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை ஒரு சோர்வு இத்தனால இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு மாறி ரொம்ப புத்துணர்வோடு இன்னைக்கு உற்சாகமா செயல்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீங்க. எனவே மனதுல புது தெம்பு பிறக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால யோகமான தினமாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொலைந்து போனதா நீங்க நினைச்ச சில பொருட்கள் கிடைக்கிறதுனால ஆனந்தம் பெருகும். சகோதர சகோதரிகள் மூலமாக லாபமான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. எனவே அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். நல்ல சாதகமான சூழ்நிலை பெரும்பாலான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். எனவே ஆதாயமான ஒரு நாளை இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டிகள் நிறைந்து காணப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையோட கடமை உணர்வோடு நீங்க செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உங்க திறமைக்கு ஏற்ப டேலண்ட்டுக்கு ஏற்ப மதிப்பு ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்தால் அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான போட்டிகளிலும் நீங்கள் வெற்றிகளை பெறுவீங்க. வியாபாரத்துல புது புது டெக்னிக்கை நீங்க பயன்படுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே போட்டிகள் இன்னைக்கு உங்க காம்படிஷன்ஸ் நிறைந்து காணப்படும்.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.